நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பாளர் தொழுகை நடத்தும் நேரம் வந்துவிட்டது என்று அறிவிப்பதைச் செவியுற்று நான் பள்ளிவாசல் சென்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுதேன். தொழுது முடித்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக்கொண்டு மிம்பரில் அமர்ந்தார்கள். ஒவ்வொருவரும் தொழுத இடத்திலேயே இருங்கள் என்று கூறிவிட்டு, நான் உங்களை ஏன் கூட்டினேன் என்பதை அறிவீர்களா என்று கேட்டார்கள். Allah வும் அவனது தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று நாங்கள் கூறினோம். Allah வின் மீது ஆணையாக உங்களுக்கு அச்சமூட்டவோ ஆர்வமூட்டவோ உங்களை நான் கூட்டவில்லை. தமீமுத்தாரி கிறிஸ்தவராக இருந்தார். அவர் Islam த்தை ஏற்றுக்கொண்டார். தஜ்ஜால் பற்றி நான் உங்களுக்கு கூறி வந்ததற்கேற்ப அவர் ஒரு செய்தியை என்னிடம் கூறினார். அவர் கூறியதாவது, லக்கம், ஜுகாம் ஆகிய கோத்திரத்தைச் சேர்ந்த முப்பது நபர்களுடன் கப்பலில் நான் பயணம் செய்தேன். ஒரு மாதம் அலைகளால் நாங்கள் அலைக்கழிக்கப்பட்டோம். சூரியன் மறையும் நேரத்தில் ஒரு தீபகற்பத்தில் ஒதுங்கினோம். சிறு கப்பல் ஏறி தீபகற்பத்தில் நுழைந்தோம். அப்போது அதிகமான மயிர்களைக் கொண்ட பிராணி ஒன்று எங்களை எதிர்கொண்டது. அதிகமான மயிர்கள் இருந்ததால் அப்பிராணியின் மலப்பாதை எது, சிறு நீர்ப்பாதை எது என எங்களால் அறிய முடியவில்லை. அப்பிராணியிடம், உனக்கு கேடு உண்டாகட்டும், நீ என்ன பிராணி என்று கேட்டோம். நான் ஜஸ்ஸாசா என்று அப்பிராணி கூறியது. நீங்கள் இந்த மடத்திலுள்ள மனிதனிடம் செல்லுங்கள், அவர் உங்களைப் பற்றி அறிவதில் அதிக ஆர்வமுடையவராக இருக்கிறார் எனவும் அப்பிராணி கூறியது. அது ஒரு மனிதனைப் பற்றி கூறியதும் அப்பிராணி ஒரு ஷைத்தானாக இருக்குமோ என்று அஞ்சினோம். நாங்கள் விரைந்து சென்று அந்த மடாலயத்தை அடைந்தோம். அங்கே பருமனான ஒரு மனிதனைக் கண்டோம். அவனைப் போன்ற ஒரு படைப்பை நாங்கள் ஒருபோதும் கண்டதில்லை. இரண்டு கரண்டை கால்களுக்கும் முட்டுக்கால்களுக்கும் இடையே இரும்பினால் கழுத்துடன் தலை சேர்த்து அவன் கட்டப்பட்டிருந்தான். உனக்கு கேடு உண்டாகட்டும், ஏன் இந்த நிலை என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அம்மனிதன், என்னை பற்றி அரிய சக்தி பெற்றுவிட்டீர்கள், எனவே நீங்கள் யார் என எனக்கு கூறுங்கள் என்றான். நாங்கள் அரபியர்கள். ஒரு கப்பலில் பயணம் செய்தபோது ஒரு மாதம் கடல் எங்களை அலைக்கழித்து இந்த தீபகற்பத்தில் நுழைந்தோம். அடர்ந்த மயிர்களைக் கொண்ட ஒரு பிராணியைக் கண்டோம். அப்பிராணி, நான் ஜஸ்ஸாசா ஆவேன், இந்த மடாலயத்தில் உள்ள மனிதரைச் சந்தியுங்கள் என்று கூறியது. எனவே உம்மிடம் விரைந்து வந்தோம். பைசான் என்னுமிடத்திலுள்ள பேரீச்சை மரங்கள் பலன் தருகின்றனவா என எனக்கு கூறுங்கள் என்று அம்மனிதன் கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். அதற்கு அம்மனிதன், விரைவில் அங்குள்ள மரங்கள் பலனளிக்காமல் போகலாம் என்றான். மீண்டும் தபரியா எனும் ஏரியைப் பற்றி எனக்கு கூறுங்கள், அதில் தண்ணீர் உள்ளதா என்று அவன் கேட்டான். அதில் அதிகமான தண்ணீர் உள்ளது என்று நாங்கள் கூறினோம். அந்த தண்ணீர் விரைவில் வற்றிவிடக்கூடும் என்று அவன் கூறினான். சக்கர் என்னும் நீரூற்றில் தண்ணீர் உள்ளதா அங்குள்ளவர்கள் அத்தண்ணீரால் விவசாயம் செய்கிறார்களா என்று அவன் கேட்டான். அதற்கு நாங்கள் ஆம், தண்ணீர் அதிகமாகவே உள்ளது, அங்குள்ளோர் அத்தண்ணீரால் விவசாயம் செய்து வருகின்றனர் என்றோம். உம்மி சமுதாயத்தில் தோன்றக்கூடிய நபியின் நிலை என்ன என்பதை எனக்கு கூறுங்கள் என்று அம்மனிதன் கேட்டான். அவர் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவில் தங்கியிருக்கிறார் என்று கூறினோம். அவருடன் அரபுகள் போர் செய்தார்களா என்று அம்மனிதன் கேட்டான். நாங்கள் ஆம் என்றோம். போரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்று அவன் கேட்டான். அதற்கு நாங்கள் அவர் தன்னை அடுத்துள்ள அரபியரையெல்லாம் வெற்றி கொண்டு விட்டார் எனக் கூறினோம். அவருக்கு வழிபடுவதே அவர்களுக்கு நல்லதாகும் என்று அவன் கூறினான். நான் இப்போது என்னை பற்றிக் கூறப்போகிறேன். நான் தான் தஜ்ஜால். இங்கிருந்து வெளியேற வெகு விரைவில் எனக்கு அனுமதி வழங்கப்படலாம். அப்போது நான் வெளியே வருவேன். பூமி முழுவதும் பயணம் செய்வேன். நான் பயணிக்கக்கூடிய நாற்பது நாட்களில் எந்த ஊரையும் அடையாமல் இருக்க மாட்டேன். ஆயினும் மக்கா, மதீனா ஆகிய இரு ஊர்களைத் தவிர அவ்விரு ஊர்களும் எனக்கு விலக்கப்பட்டுள்ளன. அவ்விரண்டு ஊர்களுக்குள் நான் நுழைய முயலும் போதெல்லாம் தன் கையில் வாளுடன் ஒரு மலக்கு என்னை எதிர்கொண்டு தடுத்து நிறுத்துவார். அவற்றின் ஒவ்வொரு வழியிலும் அதை காக்கும் வானவர்கள் இருப்பர் என்று அம்மனிதன் கூறினான்.